நாட்டில் இடம்பெற்ற புயல் மற்றும் மண் சரிவு வெள்ள அனர்த்தம் காரணமாக கொட்டகலையிலிருந்து அம்பேவல இடையில் புகையிரதங்களை இயக்குவது மிகவும் கடினம் எனவும் புகையிரத வீதிகள் புனரமைக்கப்பட்டு வழமைக்கு திரும்புவதற்கும் குறிப்பிட்டளவு காலம் செல்லும் என ரயில்வே வீதி பராமரிப்பு பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதில் கிரேட் வெஸ்டர்ன் பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு மற்றும் ஏனைய இடங்களில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு மற்றும் வீதி தாழிறங்கி உள்ளதால் கொட்டகலையிலிருந்து அம்பேவல வரையிலான ரயில் பாதையை மீட்டெடுப்பது மிகவும் கடினம் எனவும் நாட்டில் ஏனைய இடங்களில் பாலங்கள் மற்றும் வீதிகள் புனரமைக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. எனினும் அவை தற்காலிக புனரமைப்புக்கே உட்படுத்தப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கின்றனர். தற்போது மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மலையக ரயில் வீதிகளை புனரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள நானுஓயா ஹட்டன் ரயில் நிலையத்தில் உள்ள புகையிரத வீதி பராமரிப்பு பிரிவின் பொறியியலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் கொட்டகலை, கிரேட் வெஸ்டர்ன், நானுஓயா, பெரகும்புரம் மற்றும் அம்பேவல ரயில் நிலையங்களுக்கு அருகில் உயரமான மலைகள் மற்றும் பள்ளத்தாக்குகள் உள்ள இடங்களில் 50 முதல் 100 மீட்டருக்கும் இடையே வீதியில் பல பகுதிகளில் மண் சரிவு மற்றும் வீதி தாழிறங்கல் போன்றவை ஏற்பட்டுள்ளது. இதனால் முழுமையான பயன்பாட்டுக்கு உட்படுத்தக்கூடியவாறு புனரமைப்பதற்கு சற்று காலம் செல்லும் என தெரிவிக்கின்றனர். கொட்டகலையிலிருந்து நானுஓயா வரையிலான ரயில் பாதையை மீட்டெடுக்க நீண்ட காலம் எடுக்கும் என்றும் மண் சரிவு காரணமாக ரயில் பாதை, ரயில் தண்டவாளங்கள் மற்றும் ஸ்லீப்பர் கட்டைகளும் கடுமையாக சேதமடைந்துள்ளது.